ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என் ஒய்ஃபு சொன்னாங்க. நான் உடனே கேட்டேன், ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, ஏன் பேசாமல் இருந்திருக்கலாம் அப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை, அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் வந்து மனசு கொடுத்து பேச முடியலை அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் வந்து இந்த நேரத்துக்கு இதை வந்து நம்ம வந்து சொல்லணுமோ இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து மாற்றி பேசுகிறதோ நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள். அதை நம்ம வந்து கொஞ்சம் இவங்களுக்காக வந்து பேசினா என்ன அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும், நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் சொல்ல முடியறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும் பண்ணணுமே தவிர மற்றபடி வேறு யாரும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இதுக்கு மேலே நான் யாருக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பேசுகிறதோ இல்லை மாற்றி அவங்களுக்கு இதாக வந்து நம்மளால் எதுவும் சொல்லாமல் இருந்தாலும் வந்து எல்லாமே சரியாக இருக்கும். அதுக்கு இடையில நீங்கள் வந்து ஒன்றும் வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நீங்களே வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். எனக்கு அதுக்கு மேலே வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான டைமிங்கை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து என்னால் வந்து செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஓரளவு மனசளவில் இது பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்கும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே புரியுதுப்பா. ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம். அதுக்கு இடையில யார் என்ன நடந்தாலும் அதை பற்றி நம்ம வந்து கவலைப்படுறதுக்கு இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறதோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து ஒன்றும் பேச முடியாமல் இருக்கிறதோ எதுவும் வந்து நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான தருணமாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறத தாண்டி அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்தளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இம்பார்ட்டன்ட் கொடுக்குற விஷயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். ஏன்னா அவங்களால வந்து பேச முடியாதப்ப சிலப்போ மனசளவில் ரொம்ப கஷ்டமாகவோ இல்லை ரொம்ப வந்து தனிமையாக இருக்கிறப்போ வந்து எந்த ஒரு இதுவுமே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறப்போ நம்ம அதையெல்லாம் கடந்து தான் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே வந்து புரியுது. நம்மளுக்கு அதுக்கு இடையில ஒன்றும் நம்ம வந்து செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுல தான் வந்து எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் எதை பற்றியும் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, செய்யாதீங்க, பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எந்த இதெல்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னுலாம் தோணலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து ரெடியாக வச்சுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு எதுவும் இப்போதைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே.